இன்றைய முக்கிய செய்திகள்.
சேலம் மாவட்டம் மேட்டூர் வட்டம் மேச்சேரி ஒன்றியம் கச்சராயனூரில் புதிதாக அமைக்கப்பட்டுள்ள ஸ்ரீ யோகலட்சுமி நகரின் சிறப்பு அம்சங்கள். தேசிய நெடுஞ்சாலை மேச்சேரி வெறும் ஐந்து நிமிடம் பயண தூரத்தில் அமைந்துள்ளது. பாதுகாப்பிற்காக சுற்றுச்சுவர் வசதி அமைக்கப்பட்டுள்ளது. முப்பத்தி மூணு அடி அகலமான தார்ச்சாலை வசதி, குடிநீர் வசதி, பசுமையான சுற்றுச்சூழல் மற்றும் தெருவிளக்கு, மின்சாரம் மற்றும் சாக்கடை வசதி செய்யப்பட்டுள்ளது. ஆயிரம் சதுர அடி முதல் இரண்டாயிரத்தி ஐநூறு சதுர அடி வரை வீட்டு மனைகள் உள்ளன. டிடிசிபி மற்றும் ரேரா அங்கீகாரம் பெற்ற வீட்டு மனைகள். மனைக்கு அருகில் கோவில்கள், வங்கிகள், பள்ளி, மருத்துவமனை, பெட்ரோல் பங்க் போன்ற அனைத்து அடிப்படை வசதிகளுடன் வீடு கட்டி குடியேற ஏற்ற மனைப்பிரிவு. எழுபது சதவீதம் முதல் வங்கி லோன் வசதி ஏற்படுத்தி தருகிறோம். உங்களுக்கான வீட்டு மனை முன்பதிவு செய்ய அணுகவும் சுபிட்சம் லேண்ட் புரமோட்டார்ஸ், ஸ்ரீ யோகலட்சுமி நகர், கச்சராயனூர். முன்பதிவு செய்ய அணுகவும் ஒன்பது ஒன்று ஐந்து பூஜ்ஜியம் எட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஐந்து ஏழு இரண்டு, ஒன்பது மூன்று ஆறு ஒன்று மூன்று ஐந்து மூன்று ஐந்து பூஜ்ஜியம் மூன்று.
இப்ப நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னா நம்ம கச்சராயனூர் ஸ்ரீ யோகலட்சுமி நகர்ல தான் இருக்கோம். இப்போ வந்து ரீசெண்டா தான் யோகலட்சுமி நகர் வந்து லான்ச் பண்ணிருக்காங்க. உள்ள என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் இருக்கு, எவ்வளவு பிரம்மாண்டமான வீட்டு மனைகள் இருக்கு அப்படின்றத உள்ள போயிட்டு ஒவ்வொன்றா தெரிஞ்சுக்கலாம். நம்ம கச்சராயனூர் ஸ்ரீ யோகலட்சுமி நகர்ல நம்மள சுத்தியும் மிக பிரம்மாண்டமான காம்பவுண்ட் சுவர் வந்து நமக்காக கொடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம ரெண்டு பக்கமும் பஞ்சாயத்து ரோடு வந்து நமக்காக இருக்கு. நாம ஒரு பிளாட் வாங்குறப்போ தார்ச்சாலை வசதி இருக்கா அப்படின்றத கண்டிப்பா யோசிப்போம் இல்லையா? ஆனா நம்ம கச்சராயனூர் ஸ்ரீ யோகலட்சுமி நகர் பொறுத்த வரைக்கும் அதை பத்தி நீங்க கவலையே பட தேவையில்லை. ஏன்னா மெயின் என்ட்ரன்ஸ்லயே முப்பத்தி மூணு அடி தார்ச்சாலை வசதி நமக்காக சூப்பரா பண்ணி கொடுத்திருக்காங்க. நம்மளோட ஸ்ரீ யோகலட்சுமி நகர்ல பாத்தீங்கன்னா டிரைனேஜ் வந்து சூப்பரா பண்ணி கொடுத்திருக்காங்க. மழை பெஞ்சாலும் சரி, நிறைய தண்ணி வரப்பையும் சரி, கண்டிப்பா நமக்கு டிரைனேஜ்ல தண்ணி நிக்கவே நிக்காது. அந்த அளவுக்கு சூப்பரா ஃபெசிலிட்டிஸ் வந்து பண்ணி கொடுத்திருக்காங்க. இருபத்தி நான்கு மணி நேரமும் சுத்தமான குடிநீர் வசதி மற்றும் ஒவ்வொரு வீட்டிற்கும் தனித்தனியா பைப்லைன் வசதியும் கொடுத்திருக்காங்க. நம்ம ஸ்ரீ யோகலட்சுமி நகர்ல ஒவ்வொரு வீட்டு மனையுமே அழகா அளவெடுத்து நம்பர் வந்து லைனா மென்ஷன் பண்ணியிருக்காங்க. எல்லாமே நீட்டா ப்ராப்பரா பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. நம்ம கச்சராயனூர் ஸ்ரீ யோகலட்சுமி நகர்ல மின்சார வசதியும் தெருவிளக்கு வசதியும் சூப்பரா கொடுத்திருக்காங்க. இயற்கை எழில் சூழ்ந்த வகையில் அமைக்கப்பட்டிருக்கு. நம்மளோட ஸ்ரீ யோகலட்சுமி நகர்ல ஆயிரம் சதுரடி முதல் இரண்டாயிரம் சதுரடி வரைக்குமே நம்ம கிட்ட வீட்டு மனைகள் அவைலபிளா இருக்கு. அதுல உங்களுடைய தேவைக்கேற்ப ஆயிரம் சதுரடி, ஆயிரத்தி ஐநூறு சதுரடி, இரண்டாயிரம் சதுரடி அந்த மாதிரி நீங்க வாங்கிக்கலாம். நம்ம கச்சராயனூர் ஸ்ரீ யோகலட்சுமி நகர்ல இவ்வளவு நேரம் நம்ம நிறைய வீட்டு மனைகள் பத்தி பார்த்தோம். அதுல என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் கொடுத்திருக்காங்கன்றத பத்தி எல்லாம் பார்த்தோம் இல்லையா? வீட்டு மனைகள் வாங்கினவங்க இங்க இருக்காங்க. சோ அவங்க கிட்டயும் சில விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
வணக்கம். வணக்கம். ஓகே, உங்க பேரு?
மோகன்.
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 சொல்லுங்க சார், இந்த இடத்துல இங்க வாங்கியிருக்கீங்க, என்ன நினைக்கிறீங்க?
நல்லா இருக்குங்க, பிளாட் நல்லா இருக்குங்க. இங்கே வந்துட்டு ரெண்டு பக்கமும் ரோடு இருக்குது. மெயினாக வேறு சாலை வசதி. எந்த பக்கம் போனாலும் போய்க்கலாம். மேச்சேரி போனாலும் போகலாம், இந்த பக்கம் வெள்ளாறு போனாலும் போகலாம். தருமபுரி போகிறதுக்கு தருமபுரி போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இந்த பக்கம் தெத்திகிரிப்பட்டி மெயின் ரோடு என்ஹெச், அதுலேயும் ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் ட்ராவலில் போய் மெயின் ரோடு போயிடலாம். இந்த பக்கம் போனோம்னா மேச்சேரிக்கு அஞ்சு நிமிஷம்.
பத்திரகாளி அம்மன் கோயிலேருந்து அஞ்சு நிமிஷத்தில் வீட்டுக்கு வந்துடலாம்.
வணக்கம், என் பேர் பூபதி. வீடு இங்கே எங்களுக்குன்னா பக்கத்தில் இருக்குது, பரவாயில்லன்னு சொல்லி வாங்கினோங்க. எங்களுக்கு இந்த நிலம் பிடிச்சிருக்குது, அதனால வந்து நாங்கள் வாங்கியிருக்கிறோங்க. யோகலட்சுமி நகர் எல்லா வசதியும் பரவாயில்ல. இந்தாண்ட போனால் மேச்சேரி அஞ்சு நிமிஷத்தில் போயிடலாம். கோயில் இருக்குது. அப்புறமேட்டு அந்தாண்ட தெத்திப்பட்டி ரோடு, மெயின் ரோடு இருக்குது. எல்லாம் பரவாயில்ல, அதனால நாங்கள் வாங்கிக்கிறோம்.
இந்த வீட்டு நிலம் வாங்குறீங்க, நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க. ஆ எங்கள் சொந்தக்காரர் ம் வாங்கியிருக்குறாங்க. தண்ணி வசதி ஆச்சு வந்துடும், ஆச்சு லைட்டும் போட்டுருவாங்க. ரோடு வசதி இந்தாண்ட பஸ் இருக்குது, அதுலேயும் தெத்திருப்பட்டி போகுது ரோடு, அந்த ரோடு கிழக்கே ரோடு போகுது, ரோடு வசதி.
இங்கே வந்து பார்த்தா ரோடு வசதி ரொம்ப பக்காவாக இருக்குது. இயற்கை சூழல் வந்து இங்கே ரோட்டில் நின்று பார்த்தா அவ்வளோ அருமையாக இருக்குது. அதனால் காற்றோட்டங்களும் இங்கே நல்லா ஃப்ரீயாக இருக்குது. டவுனு பக்கம் இருந்தால் ரொம்ப இறுக்கமாக கொசுக்கடியிலையும் ரொம்ப இதாக இருக்குது. அவ்வளோ பணத்தை கொடுத்து டவுனு பக்கம் அதிக ரேட்டு கொடுத்து வாங்கியும் ஒரு நிம்மதியான ஒரு இதாக இருக்காது. இங்கன்னா நல்லா இயற்கை காற்றோட்டமாக இருக்குது.
வணக்கம், என்னுடைய பேர் வந்து சித்ரா. அதாவது ஒரு பாதுகாப்பாக ஒரு இடம் அமையணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம வந்து பார்த்துக்கிட்டு இருப்போம். அது வந்து யோகலட்சுமி நகரில் வந்து அது சிறப்பாக வந்து அமைஞ்சிருக்கு. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து வீட்டில் வந்து இப்போ கணவர் வந்து வெளியில் வேலைக்கு போயிட்டாங்க அப்படின்னு சொன்னால் பசங்களெல்லாம் காலேஜாக இருக்கட்டும் சரி ஸ்கூலாக இருந்தாலுமே நம்ம வந்து பிக்கப் பண்ணிக்கலாம். அஞ்சு நிமிஷத்தில் போய் நம்ம கூட்டிகிட்டு வரலாம். நம்ம நினச்ச நேரம் வந்து மேச்சேரி இது மாதிரி போகிறதுக்கு ரொம்ப சௌகரியம். கோயிலுக்கு நம்ம தனிமையாக போகலாம் வரலாம். ஒரு சிறப்பான பாதுகாப்பாக இருக்கும். நம்ம ஹாஸ்பிட்டலுக்கும் போகலாம். இங்கே பாய்ஸு ஸ்கூலும் இருக்குது, கேர்ள்ஸு ஸ்கூலும் இருக்குது, ரெண்டுமே இருக்குது. பக்கத்துலேயே வந்து காலேஜும் இருக்குது, வித்யா காமாட்சி இருக்குது. வசதிகள் பார்த்தீங்கன்னா தண்ணி வசதி மெயினாக இருக்குது, கரண்ட்டு இருக்குது. ரோடு வசதி பார்த்தீங்கன்னா நல்லா பெருசாக ரோடு போட்டு நல்லா சிறப்பாக அமைச்சு கொடுத்துருக்காங்க. சுற்றியும் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸ் எதுவுமே இல்லை.
என் பேர் சீதாராமன். இதில் எல்லாமே பிடிச்சிருக்கு. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா சுற்றியும் காம்பவுண்ட்லாம் ஃபுல்லாக போட்டிருக்காங்க. அது இல்லாமல் ரெண்டு பக்கமும் ரோடு இருக்குது. எல்லாமே ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா இது ப இதை சுற்றி பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டல் இருக்குது, அப்புறம் கோயில் இருக்குது, அதுக்கப்புறம் ஸ்கூல்ஸ் எல்லாமே பக்கமாக நியர்பையாக இருக்குது. இதுக்கு வசதி பார்த்தீங்களா கரண்ட்டு இருக்குது, தண்ணி, குடி குடிநீர் வசதி இருக்குது இதில். ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா இங்கே சுற்றுச்சூழல் நல்லா இயற்கையாக இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. எந்த அமைதியாக இருக்கும், ஒன்றும் இது நாய்ஸ் பொல்யூஷன் எந்த பொல்யூஷன் இல்லாமல் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
வணக்கம். மோனிகா.
கீர்த்திகா.
ஓகே, நீங்கள் எந்த ஊருங்கம்மா?
கச்சராயனூர். ரோட்டு பக்கமாகவே இருக்குது. ஓரளவுக்கு எல்லாமே எல்லா வசதியுமே கன்வீனியண்ட்டாக இருக்குது. ரொம்ப டிஸ்டன்ஸ் அதிகமாக எங்கேயும் இல்லை, கொஞ்சம் கிட்டவே இருக்கிறதுனால ஈஸியாக இருக்குது. தண்ணி வசதி எல்லாமே இருக்குது. ரோடு வசதி ஃபுல்லாகவே போட்டிருக்காங்க. லைட் இது எல்லாமே கொஞ்சம் கன்வீனியண்ட்டாக இருக்குது. ஓரளவுக்கு பெ பெட்டராக இருக்குது.
ஐயா வணக்கங்க ஐயா. ஐயா நாங்கள் மேச்சேரிலேருந்து வந்திருக்கோங்க ஐயா. நிலம் வாங்குறதுக்காக வந்திருக்கோம். என் பேர் வந்து அசோக் ராஜ்.
இங்கே வந்து நான் நிலத்தெல்லாம் நல்லா பா பார்த்தேங்க. எல்லாம் சுற்றி பார்த்தோம், எல்லாமே நல்லா இருக்குது. ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே பண்ணி கொடுத்துருக்காங்க. வாட்டர் ஃபெசிலிட்டிஸ் இருக்குது, ரோடு ஃபெசிலிட்டிஸ் முப்பத்தி மூணு அடி இருக்குது, லோன் ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே பண்ணி தரேன்னு சொல்லியிருக்காங்க. நான் ஒரு ரெண்டு ஃப்ளாட் வாங்கலான்னு நான் வந்து ப்ரோக்ராம் பண்ணி வந்திருக்கேங்க ஐயா. அப்புறம் பிடிச்சிருக்குது, நான் புக் பண்ணிட்டு போயிருக்கேன். நல்லா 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 எல்லா வசதியும் பண்ணி கொடுத்துருக்காங்க. சோலார் வசதி எல்லாமே எல்லாமே நமக்கு பக்கத்தில் காலேஜ் இருக்குது, ஸ்கூல் இருக்குது, மருத்துவமனை பக்கத்துலேயே இருக்குது, பஸ் ஸ்டாப்பு பக்கத்துலேயே இருக்குது.
காம்பவுண்ட் போட்டிருக்காங்க, லைட் போட்டிருக்காங்க, ரோடு போட்டிருக்காங்க, எல்லாமே நல்லா இருக்கு.
வணக்கம், பேபி ஷாலினி, பத்மவாணியில் நம்ம ஃபஸ்ட் இயர் படிச்சு ரோடு போட்டிருக்காங்க, சுற்றியும் காம்பவுண்ட் போட்டு கொடுத்துருக்காங்க.
உங்க பேருமா?
காலேஜ் பஸ்லாம் இங்கேயே வரும். பக்கத்தில் பஸ் ஸ்டாப் இருக்குது, அவுட் பஸ் போகிறதா இருந்தாலும் போய்க்கலாம்.
வணக்கங்க சார்.
உங்க பேருமா?
தீபாங்க சார். பார்க்கறதுக்கு மெயினாக இயற்கையாக இருக்குது, அதுதான் கொஞ்சம் நல்லா இருக்குது. ரோடெலாம் கொஞ்சம் பார்க்க அழகா இருக்குது, அதனால ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த இடம். தண்ணி வசதி நல்லா இருக்குது, ரோடு வசதி கொஞ்சம் நல்லா இருக்குது, பஸ் ஸ்டாப் பக்கத்துலேயே இருக்குது பார்க்க. அப்புறம் காலேஜ் ஸ்கூல்லாம் பக்கமாக இருக்குது கொஞ்சம்.
சரிம்மா.
எல்லாம் இந்த இடம் பார்க்க நல்லா இருக்குது, இங்கே வாங்கினா கொஞ்சம் நல்லா வாழலாம் அப்படின்ட்டு.
இந்த இடத்துல ஃப்ளாட்டாக வாங்கினீங்கன்னா நம்ம ஒரு ஃப்யூச்சரில் ஒரு குடும்பமாக நிறையா குடும்பம் ஒட்டுக்காக இருக்கும், ஒரே மாதிரி இருக்கும். கொஞ்சம் இயற்கை பகுதியாக இருக்குது, கொஞ்சம் நல்லா இயற்கையாக நல்லா இயற்கையாக வாழலாம். அந்த இடத்துல எல்லாம் பொல்யூஷன் ப்ராப்ளம் இல்லாமல் இந்த இடத்துல நம்ம இருக்கலாம். சிட்டியில் வந்து நம்ம எல்லாமே பொல்யூஷன் அந்த இதாக இருக்கும். ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தள்ளி தான் மேய்ச்சலும் ரெண்டு மூணு கிலோமீட்டர்ல தாங்க இந்த இடம் இருக்குது. கொஞ்சம் நல்லாவே இருக்குது, இயற்கை பகுதியாக இருக்குது. அதனால் லோன் ஃபெசிலிட்டிஸ் கன்ஃபார்மாக கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க.
லோன் ஃபெசிலிட்டிஸ் கிடைக்குங்களா?
எழுபது பர்சன்ட் எண்பது percent loan H D F C bank மூலியமாக பண்ணி தரேன்னு சொல்லியிருக்காங்க.
கவர்மெண்ட் ஸ்கூல் இருக்குது, வெள்ளாத்தில் கவர்மெண்ட் ஸ்கூல் இருக்குது. அதே மாதிரி கைகாட்டி வெள்ளாடில் சோனா சென்னை, இந்த பக்கம் அமரத்தில் காலேஜ் இருக்குது,
ஹாஸ்பிட்டல்
ஹாஸ்பிட்டல் இருக்குங்க. ஹாஸ்பிட்டலு ஜிஹெச் இருக்குது, மேச்சேரி போனாலும் ஜிஹெச் இருக்குது, ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் இருக்குங்க. இப்போ பத்து நிமிஷம் பஸ் வசதி இருக்குங்க.
ஓகே, பஸ் வசதி எல்லாம் எப்படி?
இந்த பக்கம் இந்த ரோட்லேயும் போகுதுங்க டவுன் பஸ்ஸு. அதே மாதிரி தெத்திரிப்பட்டியில் போனால் எனி டைம் பஸ் இருக்குது.
அனைத்து பேருமே வாங்கலாம். சி சந்தோஷமா இருக்கலாம். விலையும் வந்து அதுக்கு தகுந்த மாதிரி இருக்கு.
டவுனு முக்கியம் அப்படின்னா நம்ம ஒரு அஞ்சே நிமிஷம் தான் இங்கேருந்து டவுன் பக்கம் போகிறதுக்கு பைக் எடுத்தால் ஒரு அஞ்சு நிமிஷத்தில் போயிட்டு வந்துடலாம். இப்போ டவுனுக்குள்ளேயே கொஞ்சம் உள்ளே இருக்கிறவங்க பார்த்தா அந்த சந்து சந்தா சுற்றி வெளியே வரத்துக்குள்ளே நாம் இங்கே பிளாட்டு கூடி வந்துடலாம். அந்த ஒரு இது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இங்கே வந்துட்டா பார்த்தா ஃப்ரீயாக உக்காந்துக்கிட்டு நல்லா சுற்றி மரம் மட்டும் இருக்குது. இந்த இயற்கையோட இது நமக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதனால் இங்கே பிளாட்டு பார்த்தோம்.
பார்க்கும்போது ஃபுல்லாக காம்பவுண்ட் போட்டிருக்காங்க. சோலார் லைட்டு ஃபெசிலிட்டிஸ் இருக்குன்னு சொன்னாங்க. பேட்ரி வாட்டர் லைன் இருக்கானாங்க. போர் தனியாக போட்டு வச்சுருக்காங்க, எல்லாத்துக்கும் தண்ணி சப்ளை வர்ற மாதிரி நல்லா இருக்கு. வாங்கியிருக்காங்க ஐயா.
பிடிச்சிருக்குங்களா?
ஆ பிடிச்சிருக்குங்க ஐயா.
ஏரியா வந்து வீடு கட்டினா நல்லா இருக்கும், நல்லா காற்றோட்டமாக நல்லா ச நிம்மதியாக இருக்கலாங்க. நல்ல இடமா இருக்குங்க. என்ன நம்ம வந்து உழைச்சி கஷ்டப்பட்டு சம்பாதிச்சாலும் நம்ம வந்து சாயங்காலம் நிம்மதியாக வந்து தூங்கணும். இந்த இடம் வந்து அதுக்கு வந்து தகுந்த இடம். நன்றிங்க, நன்றி, நன்றி.
இயற்கை பகுதியாக இருக்குது, எல்லா ஃபெசிலிட்டிஸும் இருக்கிறதுனால நான் வாங்கியிருக்கேன். அது வந்து ஒரு ரெண்டு லேண்டு வாங்கி ரெண்டு மட்டும் பண்ணியிருக்கேன். இப்போ எங்கள் நண்பர்கிட்டயும் சொல்லுவேன், வேணுமா வாங்கிக்காங்கம்மான்னு சொல்லுவேன்.
கண்டிப்பாங்க. ரொம்ப நன்றிங்க.
நன்றி நன்றி.
வணக்கம்.
மற்றபடி பார்த்தா இப்போ இங்கே வந்து பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது, பூரா ஸ்கூல் வேனு, காலேஜ் பஸ்ஸு எல்லாமே இந்த ரோட்டில் தான். அந்த ரோட்டில் கூட அவ்வளோ வசதி இல்லை, போக்குவரத்துக்கு சிரமமாக இருக்குதுன்ட்டு இந்த ரோட்டில் தான் அதிகமாக போய் வருது. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஒம்பது மணி சாயங்காலம் அஞ்சு மணி சுமாருக்கெலாம் பார்த்தா என் மேச்சேரியிலேருந்து அந்த பக்கம் இந்த வர ஸ்கூல் வேனு, காலேஜ் பஸ்ஸு எல்லாமே இந்த ரோட்டில் தான் அங்கே அதிகமாக போகுது. இப்போ அந்த ரோட்டு அப்படியே போக்குவரத்து குறைஞ்சிருச்சு. ஏன்னா அந்த அளவுக்கு இதில் வசதி வசதியாக இருக்குதுன்ட்டு. இந்தாண்ட ஒரு ஒரு கிலோமீட்டருக்குள்ளே பைபாஸு, தருமபுரி போகிற பைபாஸு, அதுக்கு போகிறது இது ரொம்ப ஷார்ட்டாக இருக்குது. ஆமாம் ஆமாம், இது கவர்மெண்ட் பஸ்ஸு போகிற ரூட்டு. இங்கேருந்து இப்போ வெள்ளாறு அங்கே போய் தருமபுரி பைபாஸு டச் பண்ணி திரும்ப ரிட்டன் இதுலேயே வரும். திரும்ப மேச்சேரி ஸ்ட்ரைட்டாக இங்கே ஏறுனா இந்த பிளாட்டுக்கிட்டே நிறுத்தி ஏறணுமா, ஸ்ட்ரைட்டாக மேட்டூர்லேயே போய் இறங்கலாம். இந்த பஸ்ஸு ஸ்ட்ரைட்டாக மேட்டூர் வருமே போய் வர பஸ்ஸு எங்கேயும் இடைவெளியில் இறங்க தேவையில்ல. ஸ்ட்ரைட்டாக மேச்சேரி ஸ்டாப்பு, அதுக்கப்புறம் நேட்டாக குஞ்சாண்டியூர் மேட்டூர் வரலுமே அந்த பஸ்ஸு ஸ்ட்ரைட்டாக போகுது. அடுத்தது பார்த்தா வாமலூர் போகிற பஸ்ஸு இந்த ரோட்டில் வந்துட்டு போகுது. இங்கே ஏறினா வாமலூர் வரலுமே எங்கேயும் இறங்காமல் போகலாம். அந்த அளவுக்கு வேறு எங்கேயும் பஸ்ஸுக்கு ஏறணும்னு அதிக தூரம் போக தேவையில்ல. நம்ம பிளாட்டோட எண்டுக்கு வந்தாவே பஸ்ஸு. அதேமாரி இந்தாண்ட எடுத்துக்கிட்டால் பைபாஸ் போகணுன்னா சும்மா நடந்து போகலாம். தருமபுரி போகணுன்னா கூட தலை குறுக்க பூந்து கொஞ்சம் தூரம் தான் நடந்து போனோமா என்ஹெச் பைபாஸ் இங்கே தான் இருக்குது. அப்படி போனால் தருமபுரி அந்த பக்கம் போகிறதுக்கு எல்லா வகையிலுமே இது ரொம்ப பெட்டரான பிளாட்டாக இருக்குது. ஒரு சில இடத்துல பார்த்தா பஸ் வசதி இருக்கும், ரோட்லேருந்து உள்ளே தள்ளி பிளாட் இருக்கும். ஆனால் இது இந்த எண்ட்லேயும் பஸ் வசதி போகிற ரூட்டு, அந்த எண்ட்லேயும் நிறையா போக்குவரத்து போகிற ரூட்டு, அந்த எண்ட்லேயும் பைபாஸ் ரூட்டு. இதில் மெயின் தான் தார்ச்சாலை தான் விரும்புவாங்க, போக்குவரத்தை தான் அதிகமாக பிளாட்னாவே பார்ப்பாங்க. எல்லா பிளாட்டை விட இந்த பிளாட்டில் போக்குவரத்துக்கு ரொம்ப சிறப்பாக இருக்குது. தட வசதி பொறுத்தவரையும் எங்கேயுமே அடிச்சிக்க முடியாது, அந்த அளவுக்கு பெட்டரான ரூட்டு. ரெண்டு ரோட்டுக்கும் சென்டராக அமைஞ்சிருக்கிற ஒரு பிளாட் இது. ஆ அது இல்லாமல் டிடிசிடி அப்ரூவ்ட் இருக்குது. அது மற்றபடி எல்லா வசதியுமே இப்போ தண்ணி பைப்பு எல்லாம் வீட்டு வீட்டுக்கு ஒரு மனைக்கு ஒரு தாலியும் பைப் போட்டு வச்சுருக்காங்க. டேங்க் தண்ணி ஏற்றின உடனே எல்லா டேப்லேயுமே ஒரே பிளாட்டில் எல்லாத்துக்குமே டேப்பு பைப்பு வச்சுருக்குறாங்க. இது இல்லாத காம்பவுண்டு எந்த டிஸ்டர்பன்ஸும் உள்ளே வராது, சுற்றியும் காம்பவுண்டு பக்காவாக பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இடைவெளியில் வேறு எந்த தொந்தரவு அது மாரிலாம் இந்த பிளாட்டில் இருக்காது. அதுக்காக உள்ள மேலே ஆள் ஏறி வராத அளவுக்கு காம்பவுண்டு போட்டிருக்காங்க. அது ரொம்ப சிறப்பு. இதில் பிளாட்டில் சென்டராக த்ரீ பிஎஸ் லைன் இருக்குது, சிங்கிள் பேஸ் லைன் கூட இல்லை, த்ரீ பிஎஸ் லைன் இருக்குது. நம்ம ஒரு நம்ம பிளாட்டில் ஒரு போர் போட்டு தண்ணி எடுக்கிறதுக்கு வந்து மோட்டார் இருக்குன்னா மேக்ஸிமம் த்ரீ பிஎஸ் லைன் வேணும். அது வந்து நம்ம அதிக தூரம் தொலைகிட்டு இருக்கணுங்கிறது இல்லை. பிளாட்லேயே சென்டராக பக்காவாக ஒரு லைன் இருக்குது. ரோட்டை ஒட்டி யாருக்கும் டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் ரோட்டு அல்லையிலே போட்டுருக்காங்க. அதை பொறுத்தவரையிலும் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஆ நன்றிங்க.
நன்றி சார். ஸ்ரீ யோகலட்சுமி நகருக்கு வாங்க, சந்தோஷமா இருங்க.